தமிழ் நடிகைக்கு பிரதமர் மேல கிரஷா, பூச்சியை சாப்பிட்டா தங்கமா, Facebookல ஃபேக் ஐடிஸா மாட்டினீங்க. இதெல்லாம் உலகம் 2 நிமிடத்தில். பொதுவா பெண்களுக்கு வந்து ஒரு பையன் மேலேயோ இல்லை ஒரு ஆக்டர் மேலேயோ தான் க்ரஷ் இருக்கும். ஆனால் ஒரு பிரசிடென்ட் மேலே க்ரஷ் இருக்குன்னா அது கண்டிப்பாக கனடா நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவா தான் இருப்பாங்க. இவ்வளோ ஏங்க நம்ம தமிழ்நாட்டு நடிகை ஒருத்தங்களே அவர் மேலே க்ரஷ் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஜஸ்டின் ட்ரூடோ ரீசெண்டாக ரம்ஜானுக்கு விஷ் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட்டுக்கு 5 மில்லியன் வியூஸ் மேலே தாண்டி இருக்கு. நம்மலாம் வீடியோ போட்டால் இவ்வளோ வியூஸ் தாண்டுமா சொல்லுங்க? நம்மளாம் எப்பவுமே இளமையாவே இருக்கணும்னு தாங்க ஆசைப்படுவோம். ஆனால் குரோசியா நாட்டில் இவர் இளமையா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரோ இல்லையோ தெரியல, 23 வயசாகியும் இவர் 10 வயசு சிறுவனை போலவே தோற்றம் அளிக்கிறாரு. இது வந்து ஒரு ஹார்மோனல் நோய்னு சொல்றாங்க. இந்த நோய் தனக்கு வந்தோம் இது வந்து சாபமா எடுத்துக்காம அது வரமா எடுத்துக்கிட்டதால கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படின்னு ஒரு சீரியல் நடிக்க இவருக்கு வாய்ப்பு வந்திருக்கு. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா எதையும் சாதிக்கலாம் அப்படின்றதுக்கு இவர் கண்டிப்பா ஒரு எடுத்துக்காட்டு தாங்க. நம்ம எல்லாருமே பணம் எடுக்க போனோம்னா ஏடிஎம் மிஷினை தாங்க யூஸ் பண்ணுவோம். ஆனா அந்த ஏடிஎம் மிஷினை கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? பிரிட்டனை சேர்ந்த ஷெப்பர்ட் பாரோன் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஏடிஎம் மிஷின் செயல்பாடுக்கு வந்து 50 வருஷம் ஆனதால லண்டன்ல ஒரு ஏடிஎம் மிஷினை தங்க தகடாலேயே செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி ரெட் கார்பெட்டையும் போட்டு பெருமைப்படுத்திருக்காங்களான்னா பாத்துக்கோங்க. உலகத்துல என்னென்னவோ போட்டியெல்லாம் நடக்குது. ஆனா இந்த சைனால மட்டும் வருஷ வருஷம் வறுத்த பூச்சியை சாப்பிடுற போட்டியை கண்டிப்பா வச்சிருவாங்க. அந்த வகையில இந்த வருஷம் இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு தங்கம் பரிசா வழங்கப்படும்னு சொன்ன உடனே நிறைய பெண்கள் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுல ஒரு பெண் வந்து 5 நிமிஷத்துல 2 கிலோ வறுத்த பூச்சியை சாப்பிட்டு தங்கத்தை தட்டிட்டு போயிட்டாங்களான்னா பாத்துக்கோங்க. இந்த உலகத்துல இந்த Facebookன்ற சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. இதுக்கான யூசர்ஸ் டெய்லி இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் போகுது. அதே மாதிரி இப்போ எவ்வளவு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 2 பில்லியன் யூசர்ஸ் மேல இருக்காங்கன்னு Facebook நிறுவனம் வெளியிட்டிருக்கு. இந்த Facebookல நல்ல பதிவுகளையும் போடலாம், கெட்ட பதிவுகளையும் போடலாம். இந்த கெட்ட பதிவுகளை மட்டும் போடுறவங்க மேல ஆக்ஷன் எடுக்க போறதா இந்த Facebook நிறுவனம் வெளியிட்டிருக்கு. இது கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் தாங்க. மேலும் பல தகவல்களுக்கு Dinamalar டெய்லியை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க, Facebookல லைக் பண்ணுங்க, மறக்காம யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.